சாத்தானுக்கு எதுல திருப்தி தெரியுமா? தேவ பிள்ளைய முழுமையா அழிக்கிறதுல தான் திருப்தி. முழுமையா அவனை இல்லாம ஆக்கணும். பாருங்க, இயேசுவை அப்படி காயப்படுத்தி, அரை நிர்வாணப்படுத்தி, வேதனைப்படுத்தி, அவமானப்படுத்தி, சிலுவையில அரைஞ்சு, அதுக்கு மேல யூதருக்கு ராஜான்னு எழுதி வச்சாச்சு. சரி போட்டோன்னு விட்டானா அவன், அது கூட அவனுக்கு தாங்க முடியல. அப்படி சொன்னான்னு எழுதுங்கன்னு சொல்லிட்டு போய் திருப்பி நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விட்டாங்களா? இல்ல. கல்லறைக்கு அந்த பாடியை காவல் பண்றதுக்கு ரெண்டு பேரை கொண்டு வைக்கிறாங்க. உயிர் தெழுந்தாங்கன்னு தெரிஞ்சப்புறம் விட்டாங்களா? இல்ல. பொய்யான செய்தியை பரப்புறாங்க. இதுதான் சத்துருவின் வேலை. அவனுக்கு வந்து உங்ககிட்ட நீங்க கொஞ்சம் எழும்புனா கூட அவனுக்கு வந்து இவன் மொத்தம் அவன் எப்பொழுது சாவான்.